நடிகை மஹிமா ஒரு இன்டர்வியூவில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பேசியிருந்தாங்க. அந்த இன்டர்வியூவை எடுத்தவர் வந்து உங்களுக்கு எந்த ஆக்டர் பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து ஆல்வேஸ் Rajini சார் அப்படின்னு சொன்னாங்க.
பிடிச்ச ஹீரோனா, see, it's always Rajini sir.
எதற்காக அப்படின்னு காரணம் சொல்ல முடியுமா அப்படின்னு அவர் கேட்டார். அதற்கு மகிமா வந்து உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அவரும் உடனே Rajini சார் தான் அப்படின்னாரு. உங்களுக்கு காரணம் சொல்ல முடியுமா அப்படிங்கும்போது இல்லை தெரிலையே அப்படிங்கிறாரு.
எதனால அப்படின்லாம்.
இதுதான். உங்களுக்கு யார் பிடிக்கும்?
Rajini சார் தான். அதான் தெரியல, அவர் பார்த்தாலே பிடிக்கும்.
ஏன் பிடிக்கும்? தெரியல.
அதுதான், அதுக்கான காரணம்லாம் சொல்ல முடியாது. ஆனால் Rajini சாரோட அந்த சாமாக இருக்கலாம், அல்லது அவரோட ஆராவாக இருக்கலாம், அவரோட வாக்காக இருக்கலாம். அவரை ஏன் பிடிக்குது அப்படிங்கிறதுக்கான காரணம்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அவரை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மகிமா வந்து சொல்லியிருந்தாங்க.
Rajini சார் பிடிக்கும், ஏன்னா தெரியல. மேபி அவரோட சாமா இருக்கலாம், அந்த ஓரா இருக்கலாம், அந்த வாக்கா இருக்கலாம், என்னன்னு சொல்ல தெரியாது.
ஸ்க்ரீனில் வந்தாலே போதும் எனக்கெல்லாம். வாக் பேசுறது.
உண்மையிலேயே இது வந்து யாருக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, ஒருத்தங்களை லவ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த லவ்வுக்கு காரணமே இருக்காது. அதாவது இதற்காக தான் அவங்கள பிடிக்குது அப்படிங்கிற காரணம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுபோல் தலைவரை வந்து எல்லாருமே லவ் பண்ணுறாங்க. அந்த லவ்க்கு வந்து இதுக்காக தான் அப்படின்னு ரீசன் நம்ம சொல்லவே முடியாது. எல்லாமே தலைவர்கிட்ட இருக்கிற எல்லாமே எல்லாருக்கும் பிடிக்கும்.